ரூ. 500, ரூ.1000 நோட்டு மாதிரி தங்கமும் செல்லா காசு ஆயிடும்னு சொல்லிருக்காரு பொருளாதார வல்லுனர். தங்கம் விலை லேசா குறைஞ்சாலும் கூட கொஞ்ச நாட்களா மறுபடியும் உயர ஆரம்பிச்சிருச்சு. இதனால பொதுமக்கள் கலக்கத்துல இருக்காங்க. இதுக்கிடையில இந்த விவகாரம் பத்தி பேசின பொருளாதார வல்லுனர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் ஒரு வகை தங்கம் பத்தி எச்சரிக்கை பண்ணிருக்காரு. அது 500, ரூ.1000 நோட்டுகள் மாதிரியே செல்லாம போகவும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிருக்காரு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. அதுல பல முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாம தங்க பத்திரத்துக்கு மூலதன ஆதாய வரியிலிருந்து விலக்கு தரப்பட்டிருந்த நிலையில அந்த விலக்கு நீக்கப்படுறதா மத்திய பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டுச்சு. இது மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுக்கறதாவே இருந்துச்சு. இது தொடர்பா ஆனந்த் ஸ்ரீனிவாசன் யூடியூப் பக்கத்துல சரியாக கெவின் வாஷ் நியமனத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சீனா அதிக அளவுல தங்கத்தை விற்க ஆரம்பிச்சது. அங்க யாரு தங்கத்தை வித்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா சீனாவிலிருந்து ஹெவி செல்லிங் பிரஷர் வந்துச்சு. இதனால அப்போ தங்கம் விலை சரிஞ்சுது. இதனால வெள்ளி விலையும் கூட பயங்கரமா சரிஞ்சுது. ரெண்டுமே குறுகிய காலத்துல பெரிய அளவுல குறைஞ்சிருச்சு. கெவின் வாஷ் வந்த பின்னாடி அவரு டாலர் மதிப்பை ஏத்துவாரு அப்படின்னு சொல்லி இன்னும் தங்கம் விலை மேலும் குறைஞ்சுது. தங்கம் லேசா சரியறதுக்குள்ளேயே வெள்ளி விலை பயங்கரமா குறைஞ்சிருச்சு. தங்கம் விலை இங்கிருந்து ஏறுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஏறும். ஆனா அதனால கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகி ஏறும். ஒரு 3 மாசம் மூச்சு பிடிச்சு நின்னுட்டு பின்னாடி உயர்ந்துரும். அடுத்த பட்ஜெட்ல முக்கியமானது பட்ஜெட் உரையில இத வாசிக்கிறத தவிர்த்துட்டு சமர்ப்பித்த பட்ஜெட் ஆவணத்துல மட்டும் சத்தமே இல்லாம சேர்த்திருந்தாங்க. 12 வரிகளை சேர்த்திருந்தாங்க. இந்த 12 வரிகளை வச்சுதான் இந்தியாவோட மிடில் கிளாஸ் கனவுல அப்படியே தண்ணீரை கொட்டிட்டாங்க. தங்கப்பத்திரம் வேண்டாம், வம்புல மாட்டிக்குவீங்க அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இந்த விவகாரத்துல மத்திய அரசு பல அடி கொடுத்த நிலையில இப்போ பெரிய அடி விழுந்திருக்கு. முதல்ல இந்த தங்க பத்திரத்தை வெளியிடுறப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த தங்க பத்திரத்தை யார் வேணாலும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம், மூலதன ஆதாய வரியே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ மக்கள் 10,000 லாபம் பார்த்த உடனேயே புதிய ரூல்ஸ் போடுறாங்க. ஆரம்பத்திலேயே நீங்க வாங்கி 8 வருஷம் வச்சிருந்தா மட்டும்தான் கேபிட்டல் கெயின்ஸ் கிடையாது. நடுவுல வித்தா வரக்கூடிய லாபத்துல எனக்கு ஒரு பங்கை வரியா கொடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். அதாவது நீங்க விற்கிறப்போ உங்களுக்கு மூலதன ஆதாய வரி வரும். அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து நண்பர் வாங்குறப்போ அவருக்கும் கேபிட்டல் கெயின்ஸ் இருக்குது. அதாவது நானும் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டணும், என்கிட்ட இருந்து வாங்கினவரும் கேபிட்டல் கெயின்ஸ் கட்டணும். யாரு முதல்ல வாங்கிட்டு கடைசி வரை யாரு விற்காம இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரி இல்ல, மத்த எல்லாருக்குமே வரி இருக்கு. இந்த பத்திரத்துக்கு ஏதோ ஒரு 2% வட்டி கொடுக்கறதா சொன்னாங்க. ஆனா அதையும் வட்டி வருமானத்தோட சேர்த்து அதுக்கும் வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒருவேளை நீங்க 30% வரி விகிதத்துல இருந்தா அந்த வட்டிய கட்டியே ஆகணும். இந்த வரிச்சலுகைய ஒரே நாள்ல இல்லாம ஆக்கிட்டாங்க. தங்க பத்திரத்தையும் டிமானிசேஷன் மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன். இது அதுக்கான முதல் படி மாதிரி தான் தோணுது. தங்கம் விலை கிராமுக்கு 30,000க்கு போயிடுச்சு அப்படின்னா அவ்வளவெல்லாம் தர முடியாது. நாங்களா ஒரு தொகையை சொல்லுவோம், வேணும்னா அதை மட்டும் வாங்கிக்கோங்க, வரியையும் கட்டிடுங்க அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த தங்க பத்திர விவகாரத்துல மக்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 500, ரூ.1000 நோட்டு கதை மாதிரியே ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.